மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,975 ரூபாய். நாட்டில் ஒரு நபரின் மாதாந்த செலவு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பிப்ரவரி மாதத்தில் குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள ஒருவருக்கு அவர்களின் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,975 ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரியில் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின்படி நாட்டின் பணவீக்கம் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் குறைந்துள்ளது. இவையே வறுமை கோட்டிற்கு குறைவதற்கான முக்கிய காரணங்கள் எனவும், கொழும்பு மாவட்டத்தில் வாழும் ஒருவருக்கு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய 18,308 ரூபாய் தேவைப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.